வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI ரிஜிஸ்டர் Investment Advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு fourth June post market போட்டு பார்த்துடலாம். செக்கில் ஆட்டின சுத்தமான உருட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம Market ஏப்ரல் லாஸ்ட் வீக்லேருந்து ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் வரையும் twenty four thousand three hundred to twenty five thousand இந்த ஏழ்நூறு பாயிண்ட்டுக்குள்ளேயே சுற்றி சுற்றி உருட்டிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கலாம் எந்த சைடு வந்து ஃபர்ஸ்ட் பிரேக் ஆகி அதுக்கு மேலேயோ இல்லை கீழே க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிறது தான் வந்து மில்லியன் டாலர் கொஷின் ஆகுது. லோவர் லெவல் வருது, மறுபடியும் அங்கேருந்து மேலே போகுது, மறுபடியும் அங்கேருந்து ஒரு இறங்கு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. ஓகே, இப்போ போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு, நாளைக்கு வீக்லி எக்ஸ்பிரி, Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு, ஈவெண்ட்ஸ் என்ன இருக்குது, முக்கியமான நியூஸ், இது எல்லாமே பார்த்தரலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி Arjun Pangu Market யூடியூப் சேனல் இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து market news, global news, events, எக்கச்சக்கமான நியூஸ் எல்லாமே வந்து அள்ளி கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே, இப்போ நம்ம வந்து போஸ்ட் மார்க்கெட் போட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே வந்து ஐபிஎல் மேட்ச் ஃபைனல் நடந்துச்சு. அதை பற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன். அதாவது பதினெட்டு வருஷம் கழித்து ஆர்சிபியோடைய கனவு வந்து நிறைவேறி இருக்குது. ஐபிஎல்ல வந்து சாம்பியன் ஆகிருக்கிறாங்க. ஓகே, பஞ்சாப் வந்து பார்க்கும்போது அவங்களும் வந்து கடைசி பால் வரையும் போராடினாங்க. ஓகேங்களா? அதாவது rcb வந்து ஆறு ரெண்டில் வின் பண்ணினாங்க அப்படின்னு சொல்கிறத விட பஞ்சாப் வந்து ஒரு பால்ல தோத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கடைசி ஓவர் பார்க்கும்போது மூணு சிக்ஸ் ஒரு ஃபோர் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது கண்டினியூவாக அடித்தாங்க. நல்ல ஒரு, அதாவது தோத்துருவோம்னு தெரிஞ்சு கூட கடைசி மூணு பால் வந்து மூணு சிக்ஸ் அடிச்சா அப்படி பார்த்தீங்களா, ஷாஷா சிங்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அவர் வந்து பஞ்சாப் வந்து செலக்ட் பண்ணுறதே வந்து ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்லணும். ஆக்சுவலாக வந்து ஷாஷா சிங்னு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து முப்பத்தோரு வயசு, இன்னொருத்தர் வந்து பதினெட்டு வயசு. பதினெட்டு வயசுக்காரங்களை தான் எடுக்கணும் அப்படின்னு பஞ்சாப் வந்து இவர் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. ஆனால் பார்த்தா தப்பாக பிளாக் பண்ணிட்டாங்க. முப்பத்தி ஒரு வயசு ஆளை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. பட் அவர் தான் வந்து இன்னைக்கு வந்து பஞ்சாபுக்காக அவ்வளோ போராடி இருக்கிறாரு நிறைய மேட்சில். ஓகே, இப்போ பஞ்சாபுக்கு வந்து ஒரே ஒரு பால் மட்டும் இருந்திருந்தால் சாம்பியன் வந்து பஞ்சாபுக்கு போயிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அக்ரெசிவாக ஆடினாங்க, கடைசி பால் வரையும் போராடினாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ rcb வந்து வின் பண்ணிட்டாங்க, சாம்பியன் ஆயிட்டாங்க. அப்போ பஞ்சாப் வந்து மோசமான அணியா அப்படிங்கிற ஒரு கொஷின் வருது இல்லை? ஓகே, இப்போ இதை பேஸ் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். யார் பெஸ்ட் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். எக்ஸ் ஒய் அப்படின்ட்டு நல்லா படிக்கிற ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ அந்த ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. நூறு மார்க்கு எல்லாமே வந்து ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க்கு. இப்போ ரெண்டு பேருமே வந்து எக்ஸாம் எழுதுறாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து தொண்ணூத்தொம்பது கொஷின் வந்து கரெக்ட் ஆன்சர் தெரிஞ்சிருச்சு. இந்த நூறாவது கொஷின் அட்டன் பண்ணும்போது ரெண்டு பேர்த்துக்குமே ஆன்சர் தெரியல. எக்ஸ் என்ன நினைக்கிற அப்படி அப்படின்னா, ஓகே நாம தான் தொண்ணூத்தொம்பது மார்க் எடுத்துட்டோம்ல, ஒத்தையா ரெட்டையா பிடிக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டில் ஒன்று வந்து டிக் பண்ணிட்டேன் அப்படி. ஓகே, ஒய் என்ன பண்ணுற அப்படி அப்படின்னா, எனக்கு வந்து இதனுடைய ஆன்சர் என்னன்னு தெரியல, கான்ஃபிடென்ட்டாக என்னன்னு தெரியல, அதனால நான் இதை வந்து விட்டுறேன் அப்படின்னு அவர் வந்து விட்டுட்டாரு. ஓகே, ரிசல்ட் வந்துருச்சு. எக்ஸ் வந்து நூறு மார்க். அவர் வந்து ஒத்தையா ரெட்டையா பிடிச்சா அப்படி பார்த்தீங்களா, அதில் வந்து ஆன்சர் பண்ணதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர் வந்துருச்சு. அவருக்கு வந்து நூறு மார்க் வந்துருச்சு. ஒய்க்கு வந்து தொண்ணூத்தொம்பது மார்க். ஓகே, இப்போ ரெண்டு பேர்த்தையும் கம்பேர் பண்ணும்போது ஒய் வந்து நல்லா படிக்காத ஆளா? ரெண்டு பேர்த்துல யார் பெஸ்ட்டு? நூறு மார்க் எடுத்த எக்ஸ் பெஸ்ட்டா, தொண்ணூத்தொம்பது மார்க் எடுத்த ஒய் பெஸ்ட்டா? உங்களுக்கு வந்து யார் பெஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட்ல போடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். நாளைக்கு என்னுடைய ஒப்பீனியன் என்ன, யார் பெஸ்ட் அப்படிங்கிறது நாளைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டுக்கு வந்துடலாம். எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது இந்த வீக்கெண்டுக்குள்ளே யூஎஸ் பிரசிடெண்ட்டும் சைனாவுடைய பிரசிடெண்ட்டும் பேசிக்குவாங்க, ட்ரேட் டீல் நெகோசியேஷன் நடந்துடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸு. அதுதான் நியூஸு, வேற எந்த நியூஸும் இல்லை. அதுக்கு தான் வந்து Market வந்து almost half percent to one percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது யூஎஸ் Market. என்விடியா வந்து நல்ல ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணிக்குது எஸ்டர்டே யூஎஸ் Market இல். ஃபர்ஸ்ட் டைமாக வந்து எலான் மஸ்க் வந்து டேரிஃப் ட்ரம்ப்புக்கு ஆப்போசிட்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அதாவது ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கிற டேக்ஸ் பில் வந்து அபாமினேஷன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அதாவது என்ன சொல்லணும் அப்படின்னா அது வந்து ஒரு அருவருப்பானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஓகே, அதுக்கடுத்து வந்து யூஎஸ் காமர்ஸ் செக்ரட்டரி லட்னிக் அப்படிங்கிறவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. இந்தியா கூட ட்ரேட் டீல் வந்து ரொம்பவும் வந்து அக்ரெசிவாக போயிட்டு இருக்குது, கூடிய சீக்கிரம் இதனுடைய அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து சைனா கூட வந்து ட்ரேட் டீல் பற்றி பேசுறது வந்து வெரி ஹார்டு அப்படின்ட்டு இன்னைக்கு ஈவினிங் டேரிஃப் ட்ரம்ப் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஓகேங்களா? ரைட், இதுதான் வந்து யூஎஸ் Market. ஏசியன் Market பொறுத்தவரையும் இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து ஹையில் தான் இருந்துச்சு. Japanese Nikkei, Hang Seng index, Shanghai index இது எல்லாமே வந்து half percent to one percent ஹையில் இருந்துச்சு. Gift Nifty almost fifty points ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு twenty four thousand five hundred seventy two twenty four thousand six hundred thirty, ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ்க்குள்ளே தான் வந்து Market வந்து உருண்டுகிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். Bank Nifty fifty five thousand six hundred fifty, higher side ஒரு hundred points, down side hundred points, அவ்வளோதான் பேங்க் Nifty யோட மூவ்மெண்ட்டு. இன்னைக்கு ஃபைனலாக Sensex two hundred sixty points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, point three two percent, eighty thousand nine hundred ninety எயிட்டில் செட்டில் ஆயிருக்குது. Nifty செவன்ட்டி செவன் பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, point three two percent, twenty four thousand six hundred டுவெண்ட்டியில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Mid and small cap half percent each ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது realty index half percent nearly வந்து டவுன் ஆயிருக்குது. மற்றபடி வந்து telecom, metal, oil and gas இதெல்லாமே வந்து half percent to one percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இன்னைக்கு Rupee வந்து எயிட்டி ஃபைவ் பாயிண்ட் நைன் ஜீரோவில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து எயிட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் நைனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பைசா வந்து டிப்ரிஷியேட் ஆயிருக்குது. பிஇஎல் இன்னைக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தேர்ட்டி செவன் க்ரோருக்கு வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து ஸ்விக்கி, எஸ்டர்டே என்னுடைய யூடியூப் சேனலில் சொல்லியிருந்தேன், பாட்டம் அவுட் ஆன ஒரு ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய டெக்னிக்கல் லெவல் போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் டென் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? டாடா டெக் இன்னைக்கு வந்து சம் பிளாக் டீல் நடந்திருக்குது. அதாவது எழுநூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு நடந்திருக்குது. அதாவது த்ரீ பர்சன்ட் நியர்லி வந்து டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. எண்பத்தாறு லட்சம் ஷேர்ஸ் வந்து பிளாக் டீல் நடந்திருக்குது. ஹெச்டிஎஃப்சி பேங்குடைய ஹெச்டிபி ஃபினான்சியல் ஐபிஓவுக்கு வந்து SEBI வந்து அப்ரூவ்டு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து last week sorry last one மந்த்தாக பார்க்கும்போது அன்லிஸ்டட் ஷேர்ஸில் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்தது. இப்போ வந்து one thousand two hundred rupees around வந்துருக்குது. ஓகேங்களா? ஓகே, யூஎஸ் உடைய ten year bond yield four point ஃபோரில் இருக்குது. Brent crude sixty five dollar, dollar index ninety நைனில் இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு யூஎஸ் பொறுத்தவரையும் ஈவினிங் செவன் ஃபிஃப்டீனுக்கு ஐஎஸ்எம் சர்வீசஸ் பிஎம்ஐ டேட்டா வருது. அதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான ஈவெண்ட்டு. மற்றபடி நாளைக்கு வந்து யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்கோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிற interest rate two point four percent, இப்போ வந்து two point one one five வரும் அப்படின்னு ஒரு ஃபோர்காஸ்ட் இருக்குது. அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ண போகிறாங்கன்ட்டு. அதே மாதிரி டே ஆஃப்டர் டுமாரோ ஃப்ரைடே வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஆர்பிஐ பாலிசி இருக்குது, சாரி இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. அதுலேயும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான ஹோப் இருக்குது. ஓகேங்களா? ரைட், இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. Europe market almost half percent to one percent ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதுதான் இன்னைக்கு இருக்கிற முக்கியமான நியூஸ் ஈவெண்ட்டு. ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது லைக் நான் செக்கில் ஆட்டினா நல்ல உருட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த செக்கு மாடு உங்களுக்கு தெரியுமில்ல, நடுவில் வந்து என்ன ஆட்டும் அந்த மாடு வந்து ஒரு ரவுண்டுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். அது மாதிரி தான் வந்து நம்ம Market வந்து twenty four thousand four hundred to twenty five thousand இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்குது மோர் தென் ஒன் அண்ட் ஆஃப் மந்த்தாகவே. இப்போ மாட்டை வந்து எப்போ என்னைக்கு வந்து கழட்டி விட போகிறாங்களோ தெரியல, பார்க்கலாம். நான் அதே பல்லவி தான் பாட போகிறேன். Twenty four thousand five hundred, twenty four thousand four ஹண்ட்ரடுங்கிற ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. மேலே போகும்போது twenty four thousand eight hundred to twenty five தௌசண்ட்ங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட OpenInterest பாருங்கள், அது overall open interest twenty one crore வந்து கால் சைடு இருக்குது, புட்டு சைடு தேர்ட்டின் க்ரோருக்கு இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் பார்க்கும்போது twenty four thousand six hundred call and புட்டில் வந்து ஈக்குவல் OpenInterest இருக்குது. ஓகேங்களா? ஒரு சொல்லிக்கிற மாதிரி மூவ்மெண்ட் நாளைக்கு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு குறைவும் தான் நினைக்கிறேன். ஏன்னா ப்ரீமியம் வந்து இன்றைக்கி வந்து நல்லாவே மெல்ட் ஆகிருக்குது. நாளைக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து நான் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலாக வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty five thousand eight hundred, அதுக்கு மேலே போச்சுன்னா fifty five thousand nine hundred fifty, then fifty six thousand one hundred. ஓகேங்களா? ஸோ இந்த லெவல் வந்துச்சு அப்படின்னா காஷியஸாக இருக்கணும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty five thousand six hundred, அதுக்கு கீழே வந்துச்சுன்னா fifty five thousand four hundred fifty. ஓகேங்களா? Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand six hundred and seventy, twenty four thousand six hundred செவன்ட்டிக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா twenty four thousand seven hundred and twenty. ஓகேங்களா? செவன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டிக்கு மேலே இருந்தால் செவன் ஹண்ட்ரட் எயிட்டி, இது வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இந்த இடத்துலலாம் வந்து காசியஸாக இருங்க. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand five hundred and seventy, then twenty four thousand five hundred near, இது வந்து சப்போர்ட்டாக இண்டிகேட் பண்ணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.